ஏய் ஏண்டா ட்ரெயின் எப்படின்னா கிளம்பும்? நம்ம சீக்கிரம் வந்துட்டோம் போலயே. இந்த ஃபேன் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு காத்து வருதான்னு பாரு, ஃபுல்லா வேர்த்து கொட்டுது. ஆமா இவன் எங்க போனா?
எம்மோ, ட்ரெயின்னா அப்படிதான் இருக்கும். நம்ம இவன் நம்ம வீட்டில் இருக்க பேனையே நீ தொலைக்க மாட்ற. ட்ரெயினில் எவ்வளோ பேசஞ்சர் போகிறாங்க, இதை உட்காந்து எவனா தொலைச்சிட்டு இருப்பானா? நீ வேறம்மா. சீட்டு நம்மளுக்கு கீழே கிடச்சிருக்கே, அது வரையும் சந்தோஷப்படு. ஆமாம், இவன் எங்கே போனா? நீ சொல்கிற மாதிரி ஆளை காணுமே. இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி நம்மளுக்கு போர் அடிக்குது, தம்பிக்கு கால் பண்ணி பேசுவோம். ட்ரெயின் ஏறிட்டோம், காலமரம் வந்துருவோம்னு சொல்லிடுவோம். திரு திரும்ப போய் நின்னா அவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்ல. ஹலோ அக்கா, எங்க இருக்க? நல்லா இருக்கியா? ஆ ஆ நல்லா இருக்கேன் தம்பி. இந்த பாரு, ஏய், நான் ட்ரெயின் ஏறிட்டேன் சரியா? காலமரம் வந்துடும் நினைக்கேன். நான் கிட்ட வந்தோன்னு உனக்கு கால் அடிக்கேன் சரியா? நீ கூப்பிட வந்துரு. அக்கா ரொம்ப சந்தோஷம்க்கா. நீ காலையில ஃபோன் பண்ணி கிட்ட ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஷனுக்கு முன்னாடியே பண்ணிடு சரியா? நான் வண்டி எடுத்துட்டு வந்துடுறேன். சாப்பிட்டியாக்கா? ஆ சாப்பிட்டாச்சுடா. நைட்டுக்கு சாப்பாடு கட்டிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற பொண்ணு சொன்னா ட்ரெயின்ல எதுவும் சாப்பாடு கீப்பாடு நல்லா இருக்காதுக்கா, போகும்போது சாப்பாடு கட்டிட்டு போயிருங்க, வேற ரேட்டும் அதிகமாக சொல்லுவான் அப்படின்னு சொன்னான். அதான் எல்லாத்தையும் கட்டிட்டு வந்தாச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. ஏ அக்கா பார்த்துக்கேன், காலையில வந்து கால் பண்ணு சரியா? வச்சுறேன். ஆ சரிக்கா. இந்த மீனாவை என்ன பண்றதுன்னு தெரியலையே. இவன் அவன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்காளே. நம்ம இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா அவ்வளவுதான். இதுக்கு இவன் வேற சப்போர்ட் பண்றான். என்னத்த சொல்ல. ஏ பஞ்சோர்னோ, ஏ பஞ்சோர்னோ, எதுக்கு இப்ப என் பேரை ஏல விட்டுட்டு இருக்கிய? என்ன விஷயம்? எவ்வளோ என் அக்கா ட்ரெயின் ஏறிட்டாலும் காலம்பரே வந்துருவா. ஆ, என்ன கொஞ்சம் எழுப்பி பிடிச்சிரியா? அவ கால் பண்ணலனாலும் ஸ்டேஷன்ல வண்டி எடுத்துட்டு போய் நிக்கணும்ல, மறந்துட போகுது. ஆ? வாயை மூடும், உள்ள இருக்கிற சின்ன நாக்கு வெளியில தெரியுது. அதான் ஒரு சொலவடை சொல்லுவாங்கல்ல, ஆ ஆசைக்கு வந்து அக்கால கட்டினேன், கொஞ்சுறதுக்கு குழந்தையால கட்டினேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ஆசைப்பட்டு தெரியாதிய. ஆ அவன் நீ நினைக்கிற மாதிரி ஸ்வீட்டு பழம் கிழலாம் வச்சு முறையா கொடுப்பான்னு நினைக்காதீங்க. சும்மா ஒரு பத்திரிகை கொடுத்துட்டு போ, அவ்வளவுதான். ஆ போய் வேலையை பாரு. சை, இவகிட்ட போய் சொன்னோம் பாரு. இவகிட்ட சொன்னதுக்கு செவுத்துக்கிட்ட பேசாம பேசிட்டு போயிருக்கலாம். ம்
மீனா, ட்ரெயின்ல ஏற வேண்டியதானே? கீழே என்ன பண்ணிட்டு இருக்க? உள்ள அம்மா தேடிட்டு இருக்கு பாரு.
என்ன ட்ரெயினுக்கு தான் இன்னும் டைம் இருக்குல்ல, உள்ள காத்தே வராதுன்னா அதான் வெளியில நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். என்ன ஆச்சு?
அப்படியா, சரி சரிம்மா. ஆமா, நான் கேட்கக்கூடாதா இருந்தேன், இருந்தாலும் நான் உன் அண்ணன்ல, அதான் கேட்கேன். ஆமா, நான் இந்த கேள்விப்பட்டேன் சுரேஷ் கூட சுத்திட்டு இருக்க அப்படி இப்படின்ட்டு. நெசமா? அப்படி எதா இருந்தா அண்ணன்கிட்ட சொல்லு, சரியா?
ஏ நீ வேற, ஏன் சுமதி அக்கா சொன்னாவளோ அவளுக்கு இருக்கு நான் போயிட்டு வந்தேன். இந்த பாரு, அவையில பொறுத்தவரையும் ஒரு பையன் ஒரு பொண்ணு நின்று பேசினா காதல், அவ்வளவுதான் சரியா? அப்படிலாம் எதுவுமே இல்லை. உனக்கு தான் அவனை தெரியல சுரேஷ. நம்ம ஸ்கூல்ல படிச்சா ஞாபகம் இருக்கா? ஆ, அந்த பையன் தான். நான் சும்மா அவன் டிரைவரா அந்த கதையை சொல்லிட்டு இருந்தான், நான் டிகிரி படிச்ச கதையை சொல்லிட்டு இருந்தேன், அவ்வளவுதான்.
ஏ, நம்ம மாப்பிள்ளை நின்னுட்டு இருக்காவ. என்ன இங்கே நின்னுட்டு இருக்காவ? எங்க வெளியே கிளியே போறாவளோ? போய் கேப்போம். ஏ மாப்பிள்ளை, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கியலா? எங்க தூரம் எங்கேயும் போறீங்களோ? இங்க ஸ்டேஷனுக்கு வந்து நிக்கிய?
மாமா நல்லா இருக்கீங்களா? அண்ணி எல்லாம் நல்லா இருக்காவளா?
எல்லாம் நல்லா இருக்காவுமா? நீ எப்படி இருக்க?
நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம் மாமா.
ஒன்றும் இல்லை மாமா, தாய் மாமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம் பத்திரிக்கை வைக்க. வேற ஒன்றும் இல்லை, ட்ரெயின் கிளம்ப லேட்டாகும் போல. அதான் உள்ள வேக்காடாக இருந்தது, அதான் வெளியில வந்து கொஞ்ச நேரம் காத்தால நின்று பேசிட்டு இருக்கோம்.
அப்படியா? சரி சரி மாப்பிள்ளை, நான் இங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஊருக்கு கிளம்புறான் பாத்துங்க, அவனை கொண்டு வழி அனுப்பி விடலான்னு வந்தேன். அதான் உங்களை பார்த்தேன்னா அதான் கூப்பிட்டேன், வேற ஒண்ணும் இல்லை. சரி மாப்பிள்ளை, அப்ப நீங்க கிளம்புங்க, ட்ரெயின் கிளம்பும் போதுல. ஆ, நான் புறவு பேசுறேன், வாரேன்.
சரி மாமா, உள்ள ஏறு, ட்ரெயின் கிளம்புது.
என்ன நம்ம ஆளு மீனா வீடு பூட்டி இருக்கு. இங்க வந்து பார்த்தா இதுங்க ரெண்டும் இப்படி கோட்டை விட்டு தூங்கிட்டு இருக்குது. நான் கேள்விப்பட்டேனே, இந்த ஊரோட all India radio, C C T V camera இது ரெண்டும் இதுங்க தானாமே. இதுங்களை கேட்டா ஏதாவது நியூஸ் கிடைக்கும். ஆ, என்ன இப்படி தூங்கிட்டு இருக்குது? ஏக்கோ ஏக்கோ,
எவன்டா இந்த சிங்கத்தை எழுப்புனது தூங்கிட்டு இருக்கும் போதே?
ஐயோ அக்கா ரொம்ப கோவமா இருக்காங்களே, ஓடிடலாமா? ஏக்கா நான் தான்க்கா அது.
டேய் ஹீரோ, நீதானா? நானும் உன்னை எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எங்க உன் ஆள் மீனாவை தேடி வந்தியா?
என்னது மீனா ஏன் ஆளா? அதுக்குள்ள எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சா? ஆ, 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 ஆமாங்க, அவ என் ஆளுதான். இல்ல வீடு பூட்டி இருக்கேன், அதான் என்ன எங்க போயிருக்காங்கன்ட்டு கேட்டுட்டு போலான்ட்டு.
ஏக்கா யாருக்கா இது தூக்கத்துல எழுப்பிட்டு? ஏ தம்பி யாருல நீ?
ஏக்கா நான் தான்க்கா சுரேஷ். உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? அன்னைக்கு கூட நான் வண்டி எடுத்துட்டு வந்து நம்ம அஹ், சுமதி அக்கா வீடு கிட்ட பார்க் பண்ணதுக்கு கத்துனாவுல, அந்த பையன் தான் நானு.
ஓஹோ, மீனாவோட டாவா? சொல்லுப்பா. இதோ பாரு தம்பி, வள வள கொல கொலன்னு பேச தேவையில்ல சரியா? தெளிவா சொல்றேன் கேட்டுக்க. அவிய கல்யாண விஷயமா பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ஊருக்கு போயிருக்காவ சரியா? இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல திரும்பி வந்துருவான்னு நினைக்கேன். எப்ப வருவான்னு சொல்லல.
அஹ், அதுக்குள்ள மீனாக்கு கல்யாணமா? நான் என்ன பண்ணுவேன்? லேட்டா அப்ரோச் பண்ணிட்டேனா? ஆஹ், என் காதல் இப்படி தோத்து போகும்னு நினைச்சு கூட பார்க்கலையே. பத்திரிக்கை அடிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாம இருந்திருக்கே.
அடே பேக்கு, அவளுக்கு இல்லடா, அவங்க அண்ணனுக்குடா. நீ எல்லாம் என்னதான் லவ் பண்றியோ? லவ் பண்ற பொண்ணு எங்க போறான்னு தெரியல, அவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல. உன் காதெல்லாம் ஜெயிச்சு நீ கல்யாணம் பண்ணி போ என்னமோ. டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோட கண்டினியூஷன் உங்களுக்கு நெக்ஸ்ட் எபிசோட்ல வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட நம்ம பார்க்கலாம். Bye bye.